வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது ரேஷன் கடை என்று சொல்லக்கூடிய நியாய விலை கடைகளுக்கு நேர்முகத் தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேர்முகத் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன, எப்படியெல்லாம் அதுக்கு பதில் வரும், அதுக்கு இல்லாமல் தற்போது வரை கேட்கப்பட்ட கேள்விகள் எந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரேஷன் கடைகளுக்கு உண்டான நேர்முக தேர்வானது தற்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. யார் யார் இதுவரை ரேஷன் கடைக்கு அப்ளை பண்ணி அவங்க ஹால் டிக்கெட்டை டவுன்லோடு பண்ணலையோ அவங்க கட்டாயம் டவுன்லோடு பண்ணிக்கங்க. அதுக்கு உண்டான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பழனியிலிருந்து நம்ம நண்பர் ஒருவர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவர்களை கேட்ட கேள்விகள் என்ன, அதை பற்றி தான் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் ஒரு இன்டர்வியூக்கு போகிறவங்க செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன் பற்றி கேட்குறாங்க. ஸோ உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையின் சிறப்பு என்ன? ஸோ சென்னை மாநகரத்தின் சிறப்பு பற்றி கேட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டத்தில் வசிக்கிறீர்களோ அந்த மாவட்டத்தின் சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, மெரினா பீச்சின் நீளம் எவ்வளவு? ஸோ மெரினா பீச்சின் நீளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர். தமிழ்நாடு என்ற பெயர் எந்த வருடத்தில் மாற்றம் செய்யப்பட்டது? அண்ணா தலைமையில் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் அப்போதைய சென்னை மாகாணம் என்று சொல்லக்கூடிய மெட்ராஸ் தமிழ்நாடு என சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூணில் தமிழ்நாடு என்ற பெயராக மாற்ற மசோதா நிறைவேற்றியது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதி சென்னை மாகாணம் என்று சொல்லக்கூடிய மெட்ராஸ் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தமிழகத்தில் மொத்தம் எத்தனை தொகுதிகள் உள்ளது? இருநூத்தி முப்பத்தி நாலு. பழனி முருகன் கோவில் அறுபடை வீடுகளில் எத்தனாவது படை வீடாகும்? மூன்றாவது வீடாகும். மொத்தமாக உள்ள அறுபடை வீடுகள் எவை என்று பார்த்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இவை ஆறும் தான் அறுபடை வீடுகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன், இது ஃபர்ஸ்டே நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது தமிழ்நாட்டில் எத்தனை ரேஷன் கடைகள் உள்ளன? முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி நாலு ரேஷன் கடைகள் உள்ளன. இது டிஎன்பிடிஎஸ் பேஜ்லேயே போட்டிருக்கிறாங்க. ரேஷன் கடையில் உள்ள பொருட்கள் என்ன? அரிசி, சர்க்கரை, மண்ணெண்ணெய், கோதுமை, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, உப்பு, பாமாயில் மற்றும் சில மளிகை பொருட்களும் இப்பொழுது ரேஷன் கடைகள் மூலம் விநியோகம் செய்யப்படுகிறது. ரேஷன் கடை எந்த துறையை சார்ந்தது? கூட்டுறவுத்துறையை சார்ந்தது.
ரேஷன் கார்டு வகைகள் என்ன? ரேஷன் கார்டு மொத்தமாக ஐந்து வகையான கார்டுகள் இருக்கிறது. P H H, P H H A A Y, N P H H, N P H S S, N P H H N C. So இந்த வகையான கார்டுகளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துக்கிறோம். அந்த வீடியோவில நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா கார்டு நீங்கள் வந்து ரேஷன் கடையில் இருக்கிற கார்டுகள் எந்தெந்த வகை கார்டுகளுக்கு எவ்வளவு பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துக்கிறோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு அங்கிருந்தும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ரேஷன் கடை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ரேஷன் கடையில் வந்து தேவையான பொருட்கள் மிகவும் விலை மலிவாகவும் இலவசமாகவும் பொருட்கள் தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு இலவசமாக அரிசி கோதுமையும் ரேஷன் கடைகள் மூலம் கிடைக்கிறது. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் ஆட்சி காலத்தில் ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அதன் பிறகு அம்மா அவர்களின் ஆட்சி வந்தபோது தமிழகத்தில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவசமாக அரிசி கொடுக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் பண்டிகை காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கு நியாய விலை கடைகளில் பரிசு பொருட்களும் வழங்கப்படுகிறது. ரேஷன் கடை திட்டம் யார் கொண்டு வந்ததுன்னு கேட்டுக்கிறாங்க. கலைஞர் ஆட்சியில் தான் பொது விநியோக திட்டம் பிடிஎஸ் என்று தொடங்கப்பட்டு நுகர்பொருள் வாணிப கழகம் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் அடையாள அட்டையை ஆதாரமாக கொண்டு பொருட்கள் விநியோகிக்கப்பட்டது. ரேஷன் கார்டு என்றால் என்ன? ரேஷன் கார்டு என்பது அந்தந்த மாநில அரசுகளால் வழங்கப்படும் அதிகாரப்பூர்வ ஆவணமாகும். ரேஷன் கார்டு உதவியுடன் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணின் படி தகுதியுள்ள குடும்பங்களுக்கு மானிய விலையில் உணவு தானியங்களை வழங்கலாம் என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க. என்எஃப்எஸ்ஏ என்றால் என்ன? நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், உணவு பாதுகாப்பு சட்டம் என்று சொல்லக்கூடிய என்எஃப்எஸ்ஏ இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் அமலில் உள்ளது. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அதிகம் உள்ள மாவட்டம் எது? சென்னை மாவட்டம். கல்வியறிவில் தமிழ்நாட்டில் முதல் மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது கன்னியாகுமரி உள்ளது. தமிழகத்தில் எத்தனை நகராட்சிகள் உள்ளன? நூற்றி முப்பத்தி எட்டு நகராட்சிகள் உள்ளன. தமிழகத்தில் எத்தனை மாநகராட்சிகள் உள்ளன? இருபத்தி ஐந்து மாநகராட்சிகள் தற்போது உள்ளது. தமிழகத்தின் தலைநகரம் சென்னை, இந்தியாவின் தலைநகரம் டெல்லி. தமிழ்நாட்டில் புதிதாக சேர்க்கப்பட்ட மாவட்டங்கள் மயிலாடுதுறை மற்றும் கள்ளக்குறிச்சி. நீங்கள் முந்தைய வேலையை விட்டு வந்ததுக்கான காரணங்கள் என்ன? அதாவது நீங்கள் எங்காவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் ரேஷன் கடைக்காக வரப்போகிறீங்க? ரேஷன் கடை ஜாப்புக்கு அங்கே அதிக சம்பளம் வாங்கலாம், இங்கே நீங்கள் கம்மியான சம்பளத்துக்காக வர்றீங்க. ஸோ அதை பற்றின கேள்விகள் எல்லாமே அவங்க கேட்கலாம். ஸோ அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்மார்ட் கார்டு எங்கே அச்சடிக்கப்படுகிறது பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட அளவில் ஸ்மார்ட் கார்டானது அச்சடிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. தேசிய கீதத்தை எழுதியவர் திரு ரவீந்திரநாத் தாக்கூர் அவர்கள். இந்திய தேசிய கொடியின் நிறங்கள் என்ன? Saffron, white and green. உங்கள் மாவட்டத்தின் எஸ்பி சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்களின் பெயர் என்ன? மாவட்ட கலெக்டர் பெயர் என்ன? இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுங்க. அது இல்லாமல் சப் கலெக்டர் அவர்களின் பெயர் என்ன? இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்கே கேட்கலாம்.
எந்த ஆண்டு முதல் ஸ்மார்ட் கார்டு தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? இரண்டாயிரத்தி பதினேழு முதல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் பெயர் என்ன? திரு ஆர் சக்கரபாணி. உங்கள் மாவட்டம் மற்றும் அதன் சிறப்பை பற்றி சொல்லுங்கள்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தில் வசிக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தோட சிறப்பை பற்றி சொல்லுங்கள். அங்கே என்னென்ன ஸ்பெஷல், எங்கெங்கேருந்து இது கனெக்டிவிட்டி இருக்குது, அதெல்லாமே நீங்கள் சொல்லணும். தமிழகத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெயர் என்ன? திரு கே ஆர் பெரிய கருப்பன். ரேஷன் கடையின் விடுமுறை நாட்கள் என்ன? மாதத்தின் முதல் இரண்டு வாரம் வெள்ளிக்கிழமை விடுமுறை, அதேபோல் அடுத்த இரண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையாகும். மொத்தத்தில் மாதத்துக்கு நான்கு நாட்கள் மற்றும் பொது விடுமுறை நாட்களிலும் ரேஷன் கடை விடுமுறையாக இருக்கும். பொது விநியோக திட்டத்தின் பற்றி ஏதேனும் புகார் செய்ய வேண்டுமானால் பிடிஎஸ் பற்றி எந்த எண்ணுக்கு புகார் அறிவிக்க வேண்டும் கேட்டுக்கிறாங்க. அதாவது nine double seven three nine zero four zero five zero என்ற எண்ணுக்கு தங்களது பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணிலிருந்து P D S space one zero seven, அதாவது கட்டண தொகை பற்றிய புகாருக்கு நீங்கள் இந்த நம்பருக்கு அனுப்பலாம். ரேஷன் கடையின் வேறு பெயர் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. P D S, public distribution system. ஒரு நாள் ஒன்றுக்கு மனித உடலில் எவ்வளவு உப்பு தேவைன்னு கேட்டுக்கிறாங்க. அதாவது உலக சுகாதார அமைப்பின் கூற்றின்படி ஆரோக்கியமாக உள்ள இளம் வயதினருக்கு ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் மில்லிகிராமுக்கு குறைவாக உப்பு தேவைப்படுகிறது. அதேபோல் உலகளவில் சராசரியாக உட்கொள்ளப்படும் உப்பின் அளவானது நாலாயிரத்தி முன்னூற்றி பத்து மில்லிகிராம் சோடியம். குடலில் உள்ள உப்பின் அளவை ஆரோக்கியமான அளவை விட உயர்த்தலாம் என்றும் சொல்லிக்கிறாங்க. பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் எவை? நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றைம்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறு பஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைந்நிலை என்ற பதினெட்டு நூல்கள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களாக கருதப்படுகிறது. பதினெண் மேற்கணக்கு நூல்கள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகை பத்து பாட்டு. சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோவடிகள். ஆயிரம் கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது எந்த நகரம்? காஞ்சிபுரம். ஐந்து வகை நிலங்கள் எவை? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் மற்றும் பாலை. தமிழ்நாட்டின் ஆளுநர் பெயர் என்ன? திரு ஆர் என் ரவி. உங்கள் தொகுதியோட எம்பி மற்றும் எம்எல்ஏ அவர்களின் பெயரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்தியாவின் ஜனாதிபதி பெயர் என்ன? திரௌபதி முர்மு. இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? பிரதிபா பாட்டீல். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவின் முதல் பெண் பிரதம மந்திரியானார். தமிழகத்தின் நிதி அமைச்சர் பெயர் என்ன? திரு தங்கம் தென்னரசு.
தமிழகத்தில் உள்ள நியாய விலைக்கடை அட்டை விவரங்களை பற்றி கூறும் சொல்லிக்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டைகள் மொத்தமாக இங்கே கொடுத்துருக்குது. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நடைமுறையில் இங்கே முப்பத்தி ஒன்பது மாவட்டங்கள், முந்நூற்றி பதினெட்டு வட்டங்கள், இருநூற்றி அறுபத்தி ஒன்று கிடங்குகள், முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாலு நியாய விலைக்கடைகள், இரநூத்தி எண்பத்தொம்பது மண்ணெண்ணெய் பங்குகள், முப்பத்தி அஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மொத்த இடங்களாக உள்ளது. குடும்ப அட்டையின் விவரங்களும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. மொத்த குடும்ப அட்டை பயனாளிகள், கைபேசி பதிவுகள், ஆதார் பதிவுகள் எல்லாமே இங்கே கொடுத்துருக்குறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபிங்கர் பிரிண்டில் வச்சுக்கோங்க. சரி, இந்த கேள்விகள் தான் கேட்பாங்க அப்படிங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. தேர்வில் உட்கார்ந்திருப்பவர்கள் எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம். நீங்கள் என்ன டிகிரி முடிச்சுக்கிறீங்களோ அந்த டிகிரி சம்பந்தமாகவும் கேள்வி கேட்கலாம். Computer science, electronics, commerce, history இது எல்லாமே கேட்கலாம். ஒரு சிலருக்கு பங்கு சந்தைகள் பற்றியும் கேட்டிருக்கிறாங்க, அதை பற்றியும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன மேஜர் சப்ஜெக்ட் முடிச்சுக்கிறீங்களோ அந்த டீட்டெயில்ஸ், பேக்ரவுண்ட் நாலேஜ் எல்லாமே வச்சுக்கோங்க. இவ்வளோதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த நியாய விலைக்கடை நேர்முக தேர்வில் தற்போது கேட்கப்பட்ட கேள்விகள் பற்றி பார்த்தோம். இந்த கேள்விகள் எல்லாமே கேட்பதற்குண்டான நிர்பந்தம் கிடையாது. வேறு எந்த மாதிரியான கேள்விகளும் அவர்கள் கேட்கலாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.